அடுத்த தீபாவளி ரெசிபியோட வந்தாச்சுங்க. ஸோ இது தீபாவளிக்கு மட்டும் இல்லை, எப்போ வேணால் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பேர் வந்து தேங்காய் உப்பிட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தண்ணி வந்து ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு மறுபடியும் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சைட்லேயே வந்து ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, தேவைக்கேற்ப எவ்வளோ ஸ்வீட்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா கிளறி விட்டிங்கன்னா ரெண்டுமே நல்லா கலந்து சூப்பராக வரும். லாஸ்ட்டாக வந்து ஏலக்காய் பொடி தூவி நீங்கள் தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இதை எடுத்து குட்டி குட்டி உருண்டைகளை எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் மைதா மாவில் தான் செய்யணும்னு கிடையாதுங்க. நீங்கள் கோதுமை மாவில் கூட ட்ரை பண்ணுங்கள். ஆனால் மோஸ்ட்லி இது மைதா மாவில் தான் செய்வாங்க. இப்போ நான் செஞ்ச மாதிரி லைட்டாக திரட்டி விட்டுட்டு உள்ளே வந்து இந்த பூர்ணத்தை வச்சு கையில் இது மாதிரி நல்லா தட்டி எடுத்துட்டு சூடான தோசைக்கல்ல எண்ணெய் விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பரான தேங்காய் உப்பிட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா அந்த மாவை ஊரங்காட்டி இதை சாப்பிட்றதுக்கும் சரி, அப்படியே வந்து வாயில் கரையிற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதை விட ஒரு ஸ்வீட் தேவையா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு கப் மாவுக்கு எனக்கு 9 ஒப்பிட்டு கிடச்சிது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாய்.